மனசுல வைக்க வேண்டியது, ஒரு ஆய்வாளர்கள், ஆராய்ச்சியாளர், ஆய்வாளர்கள், தமிழ் பற்றாளர் யாராக இருந்தாலும் சரி, மனதில் வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விஷயம், சமஸ்கிருத மொழி என்பது இன்றைக்கு அது தோன்றி கிபி ஆயிரத்தி நூற்றி ஐம்பதுக்கு பிறகுதான் ஒரு தோன்றிய மொழி. அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ஆண்டுகள் தான் ஆகிறது. இடைக்கால அந்த பல்லவர்கள் தான் அதுக்கு ஒரு கிரந்தத்தை, ஒரு எழுத்தை உருவாக்கி அதை நடைமுறை கொண்டாங்க. அதனால தமிழுக்கோ த- தமிழ் திருக்குறளுக்கோ திருக்குறள் சொல்லப்பட்டிருக்கிற சொல்லுகளுக்கோ அதற்கு முந்தைய இலக்கியங்கள் சொல்லப்பட்டிருக்கிற எந்த சொற்களுமே சமது சமஸ்கிருத சொற்கள் அல்ல. தமிழ் மொழி அதற்கு எத்தனையோ ஆயிரங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு மொழி. அதனால சமஸ்கிருதத்தையும் ஆஹ், இந்த தமிழையும் யாரும் தயவு செய்து ஒப்பிடக்கூடாது. ஒப்பிடக்கூடிய தகுதி அந்த சமஸ்கிருத மொழிக்கு கிடையாது. ஏன்னு கேட்டா அதுக்குன்னு சொந்த வார்த்தைகள் கிடையாது. எல்லாமே பிராகிருத மொழியிலிருந்தும் தமிழ் மொழியிலிருந்து கூட்டு சேர்த்து உருவாக்கி கொண்ட அது தனிப்பட்ட முறை. அதாவது பிராகிருத மொழிக்கு என்ன பண்ணா மெய்யெழுத்துல ஒரு தோணும். அஹ் இப்ப பிரபாகர்னா இப்பிரபாகரம்பா, நம்ம பிராமணர்னா இப்பிராமணர்மா, அந்த மெய்யெழுத்துல உருவாகும். அந்த அடிப்படையில தான் சமஸ்கிருதத்தையும் மெய்யெழுத்துல உருவாக்கி அஹ், எனக்கென தனக்கென ஒரு உருவாக்கி இருக்கிறவருடைய தயவுசெய்து யாருமே யார் சொன்னாலும் அவங்க எப்பேற்பட்ட அதிகாரி அஹ், வள்ளுவர் சொன்னாலும் தயவு செய்து அதை ஏற்கக்கூடாது. அதை மறுப்பதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை மட்டும் இந்த இடத்தில் சொல்லி நான் முடிக்கிறேன்.